India உலக வல்லரசு நாடாக உருவெடுக்க சுயசார்பு மிகவும் முக்கியமானது என்று மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா வலியுறுத்தியுள்ளார். ராஜஸ்தான் மாநிலம் ஜோத்பூரில் நடைபெற்ற மகேஸ்வரி சமூகத்தின் தேசிய மாநாட்டில் அவர் கலந்து கொண்டு உரையாற்றினார். அப்போது உள்நாட்டு பொருட்களை பயன்படுத்துவது நாட்டை தன்னிறைவு நாடாக மாற்றும் என்று அமித்ஷா குறிப்பிட்டார். தாய்மொழியை ஊக்குவிப்பதன் முக்கியத்துவத்தை வலியுறுத்திய உள்துறை அமைச்சர் இளைஞர்கள் மற்ற மொழிகளையும் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். இவ்விழாவில் மக்களவை சபாநாயகர் ஓம் பிர்லா, ராஜஸ்தான் முதலமைச்சர் பஜன்லால் சர்மா உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். புத்தகங்களின் முக்கியத்துவம் குறித்து இளம் தலைமுறையினர் அறிந்து கொள்ள வேண்டும் என்று மத்திய கல்வித்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதான் அறிவுறுத்தியுள்ளார். தில்லியில் இன்று சர்வதேச புத்தக கண்காட்சியை அவர் தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் பேசிய அமைச்சர், இந்த கண்காட்சி நடத்தப்படுவதன் மூலம் அறிவின் முக்கியத்துவம் குறித்து உலகிற்கு இந்தியா எடுத்துரைப்பதாக தெரிவித்தார். தற்போது தேசிய விழா உலக விழாவாக மாறிவிட்டதாக குறிப்பிட்ட தர்மேந்திர பிரதான், நூல்களின் முக்கியத்துவம் குறித்து இளம் தலைமுறையினர் அறிந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். தில்லியில் நடந்த வளர்ச்சியடைந்த பாரதத்தில் இளம் தலைவர்கள் நிகழ்ச்சியில் மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணை அமைச்சர் எல் முருகன் பங்கேற்று கலந்துரையாடினார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், பிரதமர் Narendramodi யின் வழிகாட்டுதலின்படி 2047ஆம் ஆண்டிற்குள் வளர்ச்சியடைந்த பாரதத்தை கட்டமைக்கும் நோக்கிலான பணிகள் நடைபெற்று வருவதாக குறிப்பிட்டுள்ளார். உலகிலேயே அதிக இளைஞர் சக்தி கொண்ட நாடாக இந்தியா உள்ளதாகவும் நாட்டை கட்டமைக்கும் வலிமை இளைஞர்களிடம் உள்ளதாகவும் எல் முருகன் கூறியுள்ளார். அதன் காரணமாக தேசிய இளையோர் திருவிழா நடத்தப்பட்டு வருவதாக குறிப்பிட்டுள்ள இணையமைச்சர், இந்த விழாவில் பங்கேற்க தமிழ்நாடு, புதுச்சேரி, அந்தமான் ஆகியவற்றிலிருந்து இளைஞர்கள் வந்திருப்பதாக தெரிவித்துள்ளார். இந்த இளைஞர்களிடம் தாம் கலந்துரையாடியது மகிழ்ச்சி அளித்ததாகவும் இணையமைச்சர் எல் முருகன் கூறியுள்ளார். உஜ்வாலா திட்டத்தின் 80% பயனாளிகள் கிராமங்களில் உள்ளதாக மத்திய பெட்ரோலியத்துறை அமைச்சர் ஹர்தீப் சிங் பூரி தெரிவித்துள்ளார். பாஜக தொழில்துறை வல்லுநர் பிரிவு சார்பில் கோவை தனியார் கல்லூரியில் நடைபெற்ற கருத்தரங்கில் அமைச்சர் கலந்து கொண்டு பேசினார். அப்போது பாஜக அரசு பெண்களை மையமாக கொண்டு அவர்களின் வளர்ச்சியை முன்னெடுத்து வருவதாக அவர் தெரிவித்தார். மகளிர் வளர்ச்சிக்கான முக்கிய திட்டமாக உஜ்வாலா திட்டம் இருப்பதாக கூறிய ஹர்தீப் சிங் பூரி, இத்திட்டம் மூலம் 80% பயனாளிகள் கிராமங்களில் உள்ளதாகவும் அமைச்சர் கூறினார். இந்த நிகழ்ச்சியில் சட்டமன்ற உறுப்பினர் வானதி சீனிவாசன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். கேரள உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதியாக சோமன் சன் இன்று பதவியேற்றுக் கொண்டார். திருவனந்தபுரத்தில் உள்ள மக்கள் மாளிகையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் ஆளுநர் ராஜேந்திர விஸ்வநாத் அர்லேக்கர் தலைமை நீதிபதிக்கு பதவி பிரமாணம் செய்து வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் மாநில முதலமைச்சர் பினராயி விஜயன், சட்டமன்ற சபாநாயகர் ஷம்சீர் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். நீதித்துறையில் நவீன தொழில்நுட்பங்களின் பயன்பாடு வேகமாக அதிகரித்து வருவதாக உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி சூரியகாந்த் தெரிவித்துள்ளார். ஹான்சி வழக்கறிஞர் சங்கம் சார்பில் நடைபெற்ற விழாவில் பங்கேற்று பேசிய தலைமை நீதிபதி, குற்றங்களின் தன்மை மாறி வருவதால் நீதித்துறையில் நவீன தொழில்நுட்பங்களின் பயன்பாடு அதிகரித்து வருவதாக கூறினார். நவீன தொழில்நுட்பங்களை வழக்கறிஞர்கள் பயன்படுத்திக் கொள்ள தங்களை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார்.
சென்னையில் நடைபெற்ற பொங்கல் திருவிழாவில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கலந்து கொண்டு தூய்மை பணியாளர்களுக்கு பரிசுகளை வழங்கினார். சென்னை புளியந்தோப்பு பகுதியில் நடைபெற்ற இவ்விழாவில் 1300 தூய்மை பணியாளர்களுக்கு பொங்கல் பரிசுகளை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வழங்கி சிறப்பித்தார். இந்த விழாவில் இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு, நாடாளுமன்ற உறுப்பினர் கலாநிதி வீராசாமி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். பாஜக தேசிய செயல் தலைவர் நிதின் நபின் கோவைக்கு வந்தபோது விமான நிலையத்தில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. கோவையில் 2 நாட்கள் நடைபெறும் பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதற்காக அவர் தமிழகம் வந்துள்ளார். தில்லியிலிருந்து கோவை வந்தபோது விமான நிலையத்தில் பூரண கும்ப மரியாதை வரவேற்பு அளிக்கப்பட்டது. அப்போது மத்திய இணையமைச்சர் எல் முருகன், மாநில பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் உள்ளிட்டோர் உடனிருந்தனர். தனது தமிழக பயணத்தின் போது சட்டமன்ற தேர்தல் குறித்து நிதின் நபின் முக்கிய ஆலோசனை நடத்த உள்ளார். கோவையில் முன்னாள் மத்திய அமைச்சர் அருண்ஜேட்லி நினைவாக நடைபெற்ற கருத்தரங்கில் மாநில பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் கலந்து கொண்டு உரையாற்றியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் தமிழ்நாடு பாஜக தொழில் வல்லுநர்கள் நடத்தும் தமிழ்நாடு கலந்துரையாடல் நிகழ்ச்சியை தாம் தொடங்கி வைத்ததாக குறிப்பிட்டுள்ளார். இந்த நிகழ்ச்சியில் மத்திய அமைச்சர் ஹர்தீப் சிங் பூரி, பாஜக தேசிய செயல் தலைவர் நிதின் நபின் உள்ளிட்டோரும் கலந்து கொண்டதாக நயினார் நாகேந்திரன் தெரிவித்துள்ளார். மேலும் அவர் வெளியிட்டுள்ள மற்றொரு பதிவில் கோவை உக்கடத்தில் உள்ள அருள்மிகு கோட்டை ஈஸ்வரன் ஆலயத்தில் சுவாமி தரிசனம் செய்ததாக கூறியுள்ளார்.